அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒரு சில புண்ணிய காரியங்களை செய்யும் போது கண்டிப்பாக வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரசிக்கும் வகையிலும் ரொம்ப இனிமையாகவும் இருக்கும் என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. புண்ணிய காரியம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது தானம் செய்கிறது, தர்மம் செய்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த புண்ணியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொன்னோம்னா அது என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். பிறர் பசிக்கையில் அவங்க கேட்டு கொடுத்தா அது தானமாகிறது. அவர்கள் கேட்காமலேயே அதை உணர்ந்து கொடுத்தால் தர்மமாகிறது. கண்டிப்பாக இந்த தர்மம் நம்மை தலை காக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக காலம் வரும்போது அதை நம்மை காத்து நிற்கும், மாற்று கருத்தே இல்லை. அதனை விட மேலானது அப்படின்னம்னா இனிமையான சொற்களை பேசுவது அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலையே சிறந்த புண்ணியமாக கருதப்படும். இப்போ மனிதர்களுக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு அப்படின்னா இந்த பேசுகின்ற வாய்ப்பு. அந்த பேசுகின்ற வாய்ப்பையும் புண்ணியமாக மாற்ற வேண்டுமென்றால் பிறர் மனம் நோகாதபடி, பிறர் மன மகிழ்ச்சியாக இருக்கும்படி பேசுகின்ற வார்த்தையும் சிரிப்புடன் கூடிய வார்த்தையுமே புண்ணியமாக சேரும். மனம் நொந்து கிடப்பவர்கள், கஷ்டத்தில் ரொம்ப வாடி கொண்டிருப்பவர்களிடம் சென்று ஆறுதலாக அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசுகிறார்கள் அப்படிங்கும் போதே அது அவர்களை அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வருவதாக இருக்கும். அதுதான் நாம் செய்கின்ற பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கஷ்டத்தில் இருக்கும்போது மேலும் கஷ்டப்படுத்துவதற்காக நினைத்து பேசினால் அது பாவத்தில் தான் சேரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, வேறு என்ன விஷயங்களை எல்லாம் இந்த புண்ணியம் அப்படிங்கிறதுக்குள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்மம் செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த தர்மம் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்கிறது. அவங்க மனக்குழப்பமாக இருந்தார்கள், சித்தப்பிரமை பிடித்திருந்தார்கள் என்றாலும் கூட அந்த பிரச்சனை நீங்கிவிடும் வாங்க தர்மம் செய்கிறதுனால. கோயில் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த புண்ணிய பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி கோவில் கட்டுறது, அதே சமயத்தில் இடிந்து போன கோவில்களை பராமரிப்பு செய்கிறது, இது எல்லாமே அதில் தான் வரும். அவங்களுக்கெல்லாம் பிறப்பில்லா நிலையை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மரம் வளர்த்தல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான புண்ணிய பலனை உண்டாக்கக்கூடியது. ஏன்னா அது நமக்கு மட்டுமல்லாமல் எல்லா ஜீவராசிகளுக்கும், எல்லா ஜீவராசிகளும் வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரமாக அது மாறுவதின் காரணமாக அனைத்து ஜீவராசிகளின் வாழ்த்துகளை வந்துட்டு நாம் பெறுவோம். அதன் மூலமாக அந்த புண்ணிய பலன்கள் பெருகும். அது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். விரதம் இருத்தல் கூட புண்ணியம்தான். உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்கும். அந்த தூய்மையாக ஒன்றிய நிலையில் இருக்கும்போது இறைவனை உணர முடியும் அல்லவா? அதனால் அதுவுமே பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பசுமாடை பராமரிக்கிறது, குளம் வெட்டுறது, இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குளம் வெட்டுறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு நினச்சா குளத்தை தூர்வாரத்திலோ உங்களால் முடிந்த தூய்மை செய்யும் பணியை வந்து குளத்தில் செய்வது அப்படிங்கிறதும், பசு பராமரிப்பு உங்களால் பண்ண முடியல அப்படிங்கும்போது யாராச்சும் பசுமாடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த பசுக்கு தேவையான தீவனங்களை கொடுப்பதுமே கூட வீட்டில் நம்ம குழந்தைகளோட ஆரோக்கியத்தை சீராக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வர்ற விருந்தினர்களை மனம் கோணாமல் உபசரிக்கிறது கூட புண்ணியத்தில் தான் சேரும். அது ஒரு மனிதனுக்கு மோட்சத்தை உண்டாக்கக்கூடியது அப்படிம்பாங்க. அது தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் வீடு கட்டும்போது வெளியே திண்ணை வைத்திருப்பார்கள். வழிப்போக்கர்கள் கூட ஓய்வெடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். வீட்டில் துளசி வளர்க்குறதும் புண்ணியத்தில் சேரும். கோயிலை சுத்தம் செய்கிறது, இந்த உழவார பணிகள் செய்கிறாங்க இல்லையா, அதுவுமே பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறது. ரொம்ப முக்கியமாக இப்போ குழந்தை இல்லாதவங்க இருக்காங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயம் ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு வந்து உதவுறது அப்படிங்கிறது. அந்த புண்ணிய பலனின் காரணமாக புத்திர பாக்கியமானது ஒருவருக்கு கிட்டும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லியிருக்காங்க. sumangali poojai செய்கிறதும் யாகம் நடத்துகிறதும் சரி, இது வந்து பெரிய புண்ணியமாக கருதப்படும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே ஒரு சில புண்ணிய வகைகள் தான். நம்ம மனம் அப்படிங்கிறது யாருக்கு என்ன உதவி செய்ய சொல்கின்றதோ அந்த உதவியை வந்துட்டு கொஞ்சமும் தாமதிக்காமல் நாம் செய்கின்றோம் அப்படின்னா அது புண்ணிய பலன்களை உண்டாக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிறர் மனம் மகிழும்படியான வார்த்தைகளை பேசுறது தான் இந்த உலகத்திலேயே சிறந்த புண்ணியமாக கருதப்படும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்கள் நண்பர்கள். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பிராணாயாமம் அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதை முறையாக பண்ணும்போது மனிதனுடைய ஆயுட்காலம் வந்துட்டு நீண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீடித்த ஆயுள் வந்து ஒரு மனிதனால் வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லப்படும். இயல்பாகவே பார்த்திங்கன்னா ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக ஒரு 15 முறை வந்து நம்ம அந்த பிராணவாயுவை உள்ளே இழுத்து கரியமில வாயுவை வந்துட்டு வெளியிடுறோம் இல்லையா? இப்படி ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 21,600 முறை வந்து சுவாசிக்கிறோம். இதை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமாக, வாசி யோகம் செய்வதன் மூலமாக அதனுடைய அந்த எண்ணிக்கையை குறைக்கும் போது மனிதனுடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படும். உதாரணமாக பாருங்களேன், இப்போ சில உயிரினங்கள் எவ்வளவு மூச்சு விடுகின்றன, அது எத்தனை ஆயுட்காலம் வாழ்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, புறா அப்படிங்கிறது சராசரியாக ஒரு 36 முறை வந்து சுவாசிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு 8லேருந்து 9 ஆண்டு காலம் வந்து வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் முயல் பார்த்திங்கனாலும் 38லேருந்து 39 முறை வந்து சராசரியாக சுவாசிக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதோட ஆயுட்காலமும் 8 ஆண்டுகள் அப்படின்னு குறிப்பிடப்படும்.
இந்த ஆடு அப்படிங்கிறது ஒரு 34 முறை வந்து சுவாசிக்கும்பாங்க. 11 ஆண்டுகள் வந்து அது வாழ்வதற்கு அந்த உடலானது அதற்கு தகுந்தாற் போல் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மனிதன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 12லேருந்து 15 அப்படிங்கிற சுவாசம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்துட்டு ஒரு 100 ஆண்டு காலம் வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஆமை அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 முறை தான் ஒரு நிமிடத்திற்கே சுவாசிக்குமா. அது 150 ஆண்டுகள் வந்து வாழக்கூடிய தன்மையை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு கூட 7லேருந்து 8 முறை தான் சுவாசிக்குமா. அது 120 ஆண்டு காலம் வந்துட்டு வாழக்கூடிய தன்மையை பெற்றிருக்குமா. இந்த இடையில விபத்து அந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது வேறு. இயற்கையாக அதோட உடல் அமைப்பு அதன் சுவாசத்திற்கு ஏற்றவாறு அதன் ஆயுட்காலம் வந்துட்டு எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம 15 முறை சுவாசிப்பதற்கு பதிலாக 12 முறை குறையுது அப்படிங்கும்போது, இல்லை 12ங்கிறது 10 ஆகுது, 8 ஆகுது, 9 ஆகுது அப்படிங்கும்போது நம்முடைய ஆயுட்காலம் நீண்டு இருக்கும் அப்படிம்பாங்க. சைவ சித்தாந்தத்தில் குறிப்பிடப்படும் காலநியதி தத்துவம் அப்படின்னு, ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவன் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் அப்படிங்கிறதோடு சேர்த்து அவன் எத்தனை மூச்சுகள் விட வேண்டும் அப்படிங்கிறதையும் குறித்து சொல்லப்படுமா. அந்த வகையில் ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சு அப்படிங்கிறது தான் அவனோட ஆயுளை குறிப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதுக்குன்னு மூச்சை விடாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மூச்சோடைய அளவை நாம் கட்டுப்பாட்டிற்குள் வைக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதுக்கு தான் இந்த வாசி யோக பயிற்சிகள் போன்ற மூச்சு பயிற்சிகள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அது முறையான குருவிடம் சென்று கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நாம முயற்சி செய்யவும் கூடாது. ஏன்னா சில நேரங்களில் அந்த பயிற்சிகள் செய்யும் போது உடலில் வெப்பம் வந்து அதிகமாகும் அப்படிம்பாங்க, சின்ன சின்ன பக்க விளைவுகள் தெரியும் அப்படிம்பாங்க. அது எல்லாம் தவிர்ப்பதற்கு என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறது குரு மூலமாக தான் நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ சாதாரணமாக நம்ம மூச்சு ஒரு 12லேருந்து 14 முறை வந்துட்டு விடுறோம் அப்படிங்கும் போது இந்த மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமாக அதனுடைய அளவை குறைக்கின்றோம் அப்படிங்கும்போது ஒரு 11ஆக குறைக்கிறோம், 10ஆக குறைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்முடைய ஆயுட்காலம் நீண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இது அங்குல அங்குலமாக குறையும் போது உலக ஆசை விருப்பு வெறுப்பில் இருந்தெல்லாம் அவங்க ஒரு படி தாண்டி போயிடுவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அவங்க வாக்கு வந்து சித்தி அடையும், அட்டமா சித்துகள் வந்து கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரபஞ்சத்தில் பரவி கிடக்கக்கூடிய ஆற்றலை அவர்களால் உணர முடியும். இது மாதிரி நிறைய சிறப்புகள் உண்டு. இதெல்லாம் சாதாரணமாக மூச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கான்னா கண்டிப்பாக நம்ம இந்த மூச்சு காற்றை பார்ப்பதும் இல்லை, உணர்வதும் இல்லை, அது எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிவதும் இல்லை. அதை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதை சரிவிகிதத்தில் நம்ம வந்து மூச்சு காற்றை உள்ளிழுத்து வெளியேற்றுகின்றோம் அப்படிங்கும்போது அதனுடைய எண்ணிக்கை குறைகிறது அப்படிங்கும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அதே போல் நம்ம ஆயுட்காலமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்மளோட சித்தர்கள் வாக்கு. சாதாரணமாக இதை எடுத்துக்க முடியாது. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். முறையாக குரு உபதேசம் பெற்று அல்லது குருவின் மூலமாக நாம் இந்த மூச்சு பயிற்சியை செய்யும் பொழுது உடலில் ஆரோக்கியம் மேம்படுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஆயுட்காலமும் நீடித்திருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்குங்க.